இந்த 3 பேர் தூங்கும்போது இவர் ஜெபிக்கிறார். மூன்றாவது முறை இவர் ஜெபிக்கிறார். பாருங்க, இந்த இடத்துல ஜீசஸுடைய கான்வர்சேஷன், அவருடைய உரையாடலை பாருங்கள். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. நான் சொல்றேன், உங்க ப்ரேயர்லாம் இப்படி பேசுற மாதிரி இருக்கட்டும். ஆண்டவரே, இந்த பிரச்சனையை நினைச்சா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, ஏதோ ஒன்று பண்ணுங்க ஆண்டவரே, இந்த சூழ்நிலையை மாத்துங்க. ஒன்னா சூழ்நிலையை மாத்துங்க, இல்லைன்னா எனக்கு இதை ஃபேஸ் பண்ற பலனை கொடுங்க. Pray like this. இந்த மாதிரி ஜெபம் பண்ணுங்க. மனசுல படுறதை ஆண்டவர்கிட்ட வெளிப்படையாக சொல்லுங்க. நான் சொல்றேன், ப்ரேயருக்கு தனி லாங்குவேஜ் வச்சீங்கன்னா உங்களுக்கு ப்ரேயர் பண்றது கஷ்டம். ரெகுலர் லாங்குவேஜில் ப்ரேயர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. ஆமென். நிறைய பேர் ஜபத்துக்குன்னு தனி ஒரு லாங்குவேஜ் வச்சிருக்கிறாங்க. அன்பின் பரலோக பிதாவேன்னு ஆரம்பிச்சு என் ஆத்மாவே சொல்ற வரைக்கும் தூய தமிழில் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் ஜெபம் முடிச்சோன்னு பேசுவாங்க பாருங்க. நான் சொல்றேன், அதே மாதிரி இயேசுகிட்ட எப்பவும் பேசுங்க. Pray from your regular language. உங்க மனசில் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுங்க ஆண்டவர்கிட்ட. இயேசு அப்படி ப்ரேயர் பண்ணலங்க. ஆனால் ஜெபம் பண்ண சொல்லி கொடுங்கன்னு அவங்களுக்கு சொல்லி கொடுத்தது பார்த்தீங்களா, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே உம்முடைய நாமம் பரிசுத்த. அது மாடல் ப்ரேயர். பட் ரியல் ப்ரேயரில் அவர் அப்படி ப்ரேயர் பண்ணவே இல்லை. யோவான் 17 எடுத்து வாசிச்சு பாருங்களேன். ஃபார் ஒரு சாம்பிள் தான் உங்களுக்கு காட்டுறேன். யோவான் 17 ஜீசஸ் எப்படி ப்ரேயர் பண்ணாருன்னு பாருங்க. 17:1 வாசிங்க, கவனிங்க. கண்களை வானத்திற்கு ஏறெடுத்து. அப்போனா இயேசு கண்ணை மூடி ஜெபம் பண்ணல, கண்ணை திறந்து தான் ஜெபம் பண்ணிக்கிறார்.
வந்தது.
கண்ணை திறந்துட்டு ஜெபம் பண்ணா கண்ணை குத்திடுவேன்னு சொல்லாதீங்க. கண்ணை திறந்துட்டும் ஜெபம் பண்ணலாம், தவறு இல்லை. Okay, right. பிதாவே வேளை என்ன சொல்றாருன்னா, அப்பா டைம் வந்துருச்சு. பாருங்க, பூமியில நான் உண்மை என்ன பண்ணிட்டேன், நான் உங்களை குளோரிஃபை பண்ணிட்டேன், நீங்க எனக்கு கொடுத்த வேலையில என்ன பண்ணிட்டேன், முடிச்சிட்டேன்.
தேன்.
ஒரு அப்பா பையன் பேசிக்கிற மாதிரி தான் ப்ரேயரே நடந்திருக்குது. இயேசு தூய தமிழ்லாம் ஜெபம் பண்ணல, அப்படியே பயங்கரமாலாம் ஜெபம் பண்ணல. அவர் ஒரு பையன் அப்பாட்ட பேசுகிற மாதிரி, அப்பா நீங்கள் என்ன நினச்சிங்களே, எனக்கு கொடுத்த வேலையெல்லாம் நான் செஞ்சு முடிச்சிட்டேன், நான் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்திட்டேன், உங்கள் நாமத்தை நான் எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நீர் எனக்கு தந்தவர்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு கொடுத்தவங்களெல்லாம் நான் காப்பாற்றிட்டேன். இப்போது எப்படி இருக்குன்னா, ப்ரேயர்ன்றது ஒரு டே டு டே கான்வர்சேஷனாக தான் இருந்துச்சே ஒழிய, அது ஏதோ வினோதமான லாங்குவேஜ் கற்றுட்டு வந்து ஜெபம் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. Be free in your prayer. உங்களுடைய ப்ரேயரில் ஃப்ரீயாக இருங்க, ஃப்ரீயாக இருங்க. மனசில் பட்டதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க, மனசில் பட்டதை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஸோ இப்போ இயேசு வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும், ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல. அதே வார்த்தைகளை சொல்லி ஜெபம் பண்ணாருன்னு மத்தேயு சொல்றார். ஃபர்ஸ்ட் ஜெபம் பண்ணாரு, அப்புறம் போய் பார்த்தாரு, மறுபடியும் வந்தார், அதே வார்த்தை, மறுபடியும் போய் பார்த்தா அவங்க தூங்கிட்டு இருந்தாங்க. மூணாவது தடவை வந்து அதே வார்த்தைகளை சொல்லி என்ன பண்றாரு, ஜெபம் பண்றாரு. ஒரே வார்த்தையை சொல்லி மனசுல இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டே இருக்கும்போது சடனா என்னமோ நடக்குது. லூக்கா 22ஆம் அதிகாரம் 43ஆம் வசனத்தை வாசிங்க. அப்பொழுது வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவரை என்ன பண்ணினானா, ஓ my God, தோன்றி வந்தானா தோன்றினானா?
வர்றது வேற, தோன்றது வேற. வர்றதுனா எங்கேயோ இருந்து வர்றது, தோன்றதுனா இருக்கிறாரு, இப்பதான் காமிக்கிறார் தன்னை. See, you have angels around you. உங்களை சுற்றி எப்பொழுதுமே தூதர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஜெபம் பண்ணாதான் அவங்கள பார்க்கவே முடியும். இல்லைன்னா இன்னும் நம்ம என்ன பண்ணிக்கிட்டே இருப்போம், கஷ்டத்திலேயே இருப்போம். ஆண்டவர் நம்மளை தனியாக விடல, நமக்கு தூதர்களை கொடுத்திருக்கிறார். சி, உலகத்தில் இருக்கிற பெற்றோர்களே நம்ம மேலே ரொம்ப கவனம் வச்சு நமக்கு ரொம்ப ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க. எனக்கு ஞாபகம் இருக்குது, 12th படிக்கிற வரைக்கும் நான் தனியாக பஸ்ஸில் போனதே கிடையாது. எங்கள் அப்பா பஸ்ஸிலலாம் ஏற்றி விட்டதே கிடையாது. ஒன்றா கூட வருவார், இல்லைன்னா யாரையாவது கூட என்ன பண்ணுவார், அனுப்பி விடுவார். ஒரு தடவை என்னை பஸ்ஸில் வச்சு விட்டார். அந்த பஸ் எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா போச்சு? 6 கிலோமீட்டர் போச்சு. அந்த பஸ்ஸில் இங்கே ஏற்றி விட்டு 6 கிலோமீட்டர் போகிறதுக்குள்ளே 7 பேருக்கு ஃபோன் பண்ணி அங்கே ஒருத்தரை நிற்க வச்சு, இந்த பஸ்ஸில் பையன் வந்து இறங்குவான், அவனை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு சொல்லி ஒரு அப்பா பையனை விடுறதுக்கு இவ்வளோ ப்ரொடெக்ஷன் அனுப்புவார்னா, என் பரம தகப்பன் என்னை தனியாக அனுப்பல, தூதர்களை பணிவிடைக்காக அனுப்பிவிட்டு பாதம் கல்லில் இடராமடி கரங்களினால ஏந்துகிற தூதர்கள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள். You are surrounded by angels. You are surrounded by angels. இயேசு ஜெபம் பண்ணி, அவர் ஜெபம் பண்ணும் பொழுது ஒரு தூதன் தோன்றி, வானத்திலிருந்து ஒரு தூதன் தோன்றி அவர் என்ன பண்ணினானா, இது வந்து எல்லாருக்கும் இந்த வார்த்தைக்கு அர்த்தம் புரியாது, பலப்படுறதுன்னு என்னன்னு. நம்மெல்லாம் ஃபிசிக்கல் ரெல்ம்லேயே பார்த்து பார்த்தே பழகிட்டோம். ஏதோ ஒன்று கையில் காசு கொடுத்தாதான், ஒரு கிஃப்ட் கொடுத்தாதான், அந்த அப்படி பார்த்தே நம்பிட்டோம். பட் இங்கே பார்க்கறது வந்து it is an unseen strength. பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். ஒரு போல்டாக ஃபீல் பண்ணுறேன், ஒரு தைரியமாக இருக்கிற, அந்த பயம் போயிருச்சு, அந்த கவலை போயிருச்சு, என்னவா இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தைரியம் வருதுல்ல, அந்த தைரியத்தை கர்த்தர் ஜெப நேரத்தில் கொடுக்கிறார். When Jesus prayed, எந்த சிச்சுவேஷனை நினைச்சு கவலையா இருந்தாரோ அந்த சூழ்நிலையை ஃபேஸ் பண்றதுக்கான தைரியம் ஜெபத்திலேயே அவருக்கு கிடைக்கிறது. அதனால தான் சொல்றேன், ஜெபம்ன்றது நீங்க கேட்கிற நேரம் மாத்திரம் கிடையாது, வாங்குற நேரம்ன்ற. ஜெப நேரத்தில் something happens on the inside, you will get that strength from God. ஜெப நேரத்தில் எனக்குள்ளே ஒரு பலன் வருகிறது, அவர் என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்துகிறவர். ஆமென்.